ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கு பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்க பிரச்சனைகள் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பங்களாதேஷில் என்ன நிலைமை இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து புரியும். நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, பங்களாதேஷில் வந்து மிகப்பெரிய போராட்டம் வந்து வெடிச்சிருச்சுங்க. அந்த ஒரு போராட்டம் வந்து பெரிய வன்முறையில் கொண்டு போய் வந்து விட்டுருச்சு. இதனால வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, பங்களாதேஷ் பிரதமராக இருந்த sheikh hasina வந்து எப்படியாவது அந்த நாட்டிலேருந்து தப்பிச்சு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல வந்து பங்களாதேஷ் இராணுவமும் sheikh ஹசீனாவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டாங்க. அவங்க வந்து கையை விரிச்சிட்டாங்க. பங்களாதேஷ் இராணுவம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே இந்த ஒரு போராட்டத்தில் உங்களை வந்து எங்களால் காப்பாற்ற முடியாது, அதனால தயவு செஞ்சு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிருங்கன்னு சொல்லி இது மாதிரி sheikh hasina கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட sheikh hasina என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பங்களாதேஷ்ல இருந்து கிளம்பி இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்துட்டாங்கங்க. ஹெலிகாப்டர் மூலமா சேஃபா இந்தியாவில வந்து இறங்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்தான் உலக அரசியல்லே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. அவங்க இந்தியாவில் வந்து இறங்கினவுடனே நம்ம பிரதமர் மோடி அவர்களும் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் வந்து டைரக்டாக sheikh ஹசீனாவை மீட் பண்ணி ரொம்ப நேரம் வந்து பேசியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை பற்றி என்ன நியூஸ் வருது அப்படின்னா, sheikh hasina அவர்கள் வந்து தொடர்ந்து இந்தியாவிலே இருக்க போறதில்ல, இங்க இருந்து அடுத்து யூகேக்கு கிளம்பி போக போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பங்களாதேஷை வந்து அடுத்து யார் வந்து கண்ட்ரோல்ல எடுத்திருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷோட ராணுவ தளபதியான வாக்கருஸ்ஸமான் தான் வந்து கண்ட்ரோல்ல வந்து எடுத்திருக்காங்க. இப்போ பங்களாதேஷ்ல ஆட்சி கலைப்பு ஏற்பட்டதுதான் உலக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டனால நம்ம இந்தியாவுக்கு ஆபத்தான்னு கேட்டீங்கன்னா, இதனால நம்ம இந்தியாவுக்கு பெரிய ஆபத்துங்க. இந்த ஒரு விஷயத்தினால இந்தியா வந்து பெரிய பின்னடைவுகளை வந்து சந்திக்க போறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் இந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இவ்வளோ தூரம் வந்து போயிருக்கு அப்படின்னா, இதுக்கு காரணமே பங்களாதேஷோட பிரதமராக இருந்த sheikh hasina தான். ஏன்னா இவங்க தான் பங்களாதேஷ்க்கு பல வருஷமா பிரதமராக வந்துருந்துருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடில் தான் எப்பயுமே வந்து இருப்பாங்க. இவ்வளவு ஏன் இப்போ கூட sheikh hasina வந்து ரீசெண்டாக சைனாவுக்கு போயிட்டு வந்தப்போ கூட என்ன வந்து சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு எப்பவுமே இந்தியா தான் வந்து முக்கியம், டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை கூட எங்களுக்கு இந்தியா தான் வந்து பண்ணி கொடுக்கணும், இந்தியா கூட பண்ண தான் விருப்பப்படுறோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இந்தியாவை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, பரவாயில்ல இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் அப்படின்றது இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிருச்சு, ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணி எப்படியாவது இந்த டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை வந்து நம்ம இந்தியா பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்னா நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்படிலாம் இருக்கும்போது இப்போ பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது தான் நம்ம இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவாக மாறி இருக்குங்க. இப்போ பங்களாதேஷில் வந்து அடுத்த ஆட்சியை பிடிக்க யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த ஒரு லீடர் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு பார்ட்டியோட முக்கியமான லீடர் வந்து இப்போ ஜெயிலில் தாங்க வந்து இருக்காங்க. sheikh hasina வந்து இந்த மாதிரி தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்தவுடனே பங்களாதேஷ் பிரசிடென்ட் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்கள் வந்து ஜெயிலில் உள்ளவங்க எல்லாத்தையுமே வந்து விடுவிக்க போகிறோம், அதில் வந்து பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியோட லீடரையும் வந்து விடுவிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் சொன்னதா ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு பெரிய குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ மாலத்தீவு எப்படி சீனாவுக்கு ஆதரவாக வந்து மாறிட்டாங்க, அது மாதிரி வங்கதேசம் வந்து பாகிஸ்தானுக்கு முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா sheikh hasina வை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடில் வந்து இருப்பாங்க. ஆனால் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி வந்து எப்பயுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடில் தான் வந்து இருப்பாங்க. அதனால அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமாக வந்து போயிருங்க. ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கு பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி மாலத்தீவுல இருந்த அரசாங்கம் வந்து நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க சீனாவுக்கு ஆதரவா மாறிட்டாங்க. இன்னொரு பக்கம் நேபாளும் வந்து அப்பப்ப இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல வந்து இருக்காங்க. நமக்கு பங்களாதேஷ் தான் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து நமக்கு நல்ல ஒரு அண்டை நாடா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பங்களாதேஷ்ல இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்குது நம்ம இந்தியாவுக்கு இன்னும் ஒரு பெரிய தலைவலியா மாறி இருக்குங்க. இந்த அளவுக்கு பங்களாதேஷ்ல இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு மிகப்பெரிய கேள்வியா ஓடிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் என்னன்னா, பங்களாதேஷ்ல கொண்டு வந்த ஒரு சில விஷயங்கள் தாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோர்ட் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பங்களாதேஷ்ல உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளோட குடும்பத்துக்கு 30% ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆர்டரை வந்து போட்டாங்கங்க. இதுக்கப்புறம் தான் பங்களாதேஷ்ல பெரிய போராட்டம் வெடிச்சு பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுச்சு. அந்த ஒரு போராட்டத்தை வந்து பங்களாதேஷ் அரசாங்கத்தினால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இதனால அந்த ஒரு போராட்டம் வன்முறையில போய் முடிஞ்சு நிறைய பேர் பங்களாதேஷ்ல வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த ஒரு நிலைமையெல்லாம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் கோர்ட் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ரிசர்வேஷன்லாம் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வந்து கொடுக்கல, பழைய ரிசர்வேஷன் எப்படி இருந்துச்சோ அதவே இனிமேல் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், தயவு செஞ்சு போராட்டத்தை கைவிட்டுருங்கன்னு சொல்லி இந்த ஒரு ஆர்டரை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ்ல நிலைமை அப்படின்றது கொஞ்சம் ஸ்மூத்தாக தாங்க வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடுதிப்புன்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, நேற்று வந்து பங்களாதேஷில் மிகப்பெரிய லெவலில் போராட்டம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் பங்களாதேஷ் பிரதமரான sheikh hasina இருந்த இடத்துல வந்து மக்கள் வந்து முற்றுகையிட்டு இவங்க வந்து வெளியே போகணும், இவங்க ஆட்சியை வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக கோஷங்களை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தினால தான் பங்களாதேஷில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், மாணவர்களோட போராட்டமாக இந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டை மாற்றிருக்கு, இவ்வளோ தூரம் வந்து ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். உண்மையிலே இந்த ஒரு போராட்டத்தில் மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு போராட்டத்துக்கு பின்னாடி பங்களாதேஷோட எதிர்கட்சிகளும் இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு போராட்டத்தை வச்சு அவங்க எப்படியாவது sheikh hasina வந்து வீழ்த்தி எதிர்கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினச்சிருக்காங்க. இதனால தான் இந்த ஒரு விஷயம் கரெக்டாக வந்து பிடிச்சி மக்களை வந்து sheikh ஹசீனாக்கு எதிராக திசை திருப்பி இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா sheikh hasina அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரும்போதே, இந்த எலெக்ஷனில் வின் பண்ணி ஆட்சிக்கு வரும்போதே எதிர்கட்சிகள் வந்து sheikh hasina மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வந்து வச்சாங்க. ஜனநாயகமே அழிஞ்சு போயிருச்சு, sheikh hasina தான் வந்து அவங்களோட கட்சிகள் தான் எல்லா இடத்துலையும் போட்டிடுறாங்க, எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே கொடுக்கல, இவங்க தான் தொடர்ந்து ஆட்சியில் எடுக்கணும்னு சொல்லி நிறைய சதி வேலைகளை வந்து பண்றாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எதிர்கட்சிகள் எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை வந்து வச்சாங்க. அந்த சமயத்துல அவங்க கரெக்டாக ரிசர்வேஷனில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்தோடனே அந்த ஒரு விஷயத்தை பெருசாக்கி இந்த ஒரு போராட்டத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போய் இந்த மாதிரி பங்களாதேச மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையில இந்த விஷயத்துல வந்து sheikh ஹசீனாவை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கு. ஏன்னா அவங்க நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து பெரும்பான்மையான சீட்ஸை வந்து வின் பண்ணாங்க. 224 சீட்ஸ் வரைக்கும் வந்து வின் பண்ணி ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. ஆனால் எதிர்கட்சிகளோட சதினால இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்கட்சிகளோட சதி மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு சில நாடுகளும் இருக்கலாம். பாகிஸ்தான் கூட எதிர்கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ண வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நமக்கு வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் எந்த ஒரு நியூஸுமே அஃபிஷியலாக வந்தாதான் இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது ஏன் இவ்வளோ தூரம் நடந்துச்சு அப்படின்றது நமக்கு வந்து தெரியுங்க. அது வரைக்கும் எதையுமே நம்ம வந்து கிளியராக வந்து சொல்ல முடியாது. ஆனால் இப்போ பங்களாதேஷில் நடந்த சம்பவம் வந்து உலக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சமாளிக்கிற மாதிரி நம்ம இந்தியா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.